ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு இதை விட ஒரு சூப்பரான காம்பினேஷன் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு குருமா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுட சுட இட்லியோட இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சுடுற இட்லி எல்லாமே உங்களுக்கு தான், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமா செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நேரமும் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். இட்லி வேகிறதுக்குள்ளேயே நம்ம குருமா செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஈஸியான குருமா ரெசிபி நீங்களும் வீட்டில் செய்யணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த குருமா வந்து நாலு பேர்த்துக்கு எவ்வளோ செய்கிறோமோ அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் தான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். குருமாவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு கால் கப் அளவு எடுத்துகிட்டு அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே பட்டை ரெண்டு துண்டு, கூடவே கிராம்பு ரெண்டு, அடுத்து சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா வாசத்துக்காக ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். இதை அப்படியே உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வணக்கி விட்டுடலாம். வணக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வர்றதுக்குள்ளே இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இதுக்கு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன். நாட்டு தக்காளியே எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெந்து வர்றப்ப நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணிவிட்டு நம்ம மேலே இருக்கிற அந்த கெட்டியான பாகத்தை எடுத்துடலாம். இதே மாதிரி நாலு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம வெங்காயம் வதங்கினதுக்குள்ளே கூட சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சிருந்ததுனால நம்ம தக்காளி வெட்டுறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விடலாம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிய வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இப்போது அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இடைக்கிடைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் தேங்காய் அரைக்கிறதுக்குள்ளே. நாலு பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் முக்கால் தேங்காய் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா நல்லா கட் பண்ணிவிட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல் சேர்த்துக்கலாம், நாட்டு பூண்டு, கூடவே சின்ன துண்டளவு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய், அடுத்து பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சள் தூள், அடுத்து கருவேப்பிலை தழை, இது எல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்போ நம்ம வதக்கிட்டு இருக்கிற தக்காளி கூட சேர்த்துக்கலாம். தக்காளியும் எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு நல்லா ஸ்மாஷாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஹை பண்ணி வச்சுக்கோங்க.
இதில் பொட்டுக்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா கிரேவி நல்லா திக்காகும். அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கூட கெட்டியாச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குருமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கொதி வந்த உடனேமே பச்சை வாசம்லாம் போய் நம்மளுக்கு நல்லா கம கமன்னு வாசனையோட சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். அதனால் அதிக நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா நுரக்கட்டி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஒரு அடுப்பை வந்து மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான இந்த மாதிரி குருமா ரெடி ஆயிரும். இந்த குருமாவை நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சைடிஷ் காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.